ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர்ணர்களை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு வந்து சந்திரன் ராஜயோகாதிபதி, அஞ்சு குடைவன், பஞ்சம சனாபதி, அதிர்ஷ்ட சனாபதி, பூர்வ சனாபதி. அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் மீனராசிக்கு சந்திரன் தான். சந்திரன் எப்போல்லாம் நல்லா இருக்காரோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும். இப்போ சந்திரன் நல்லா இருக்கிறாரு, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. அவர் தான் சொந்த வீட்டில் போய் இப்போ நல்ல நிலைமை போக போகிறாரு. தைப்பூசம் தைப்பூசம் வந்து வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ தைப்பூசத்தை ஒட்டி சந்திரன் நல்ல ஒரு ஃபோர்ஸாக இருப்பார், சுபத்துவமாக இருப்பார், நல்ல பலன்களை கொடுப்பார். சந்திரனுடைய அனுக்கிரகம் நல்லபடியாக இருக்கும். சந்திரன் உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடியவன். தைப்பூசம் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் நடக்கும். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன், ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருப்பாங்க. அருமையான அமைப்பு. சரியா நேயர்களே? ரெண்டு விதமான யோகம் இருக்கும் உங்களுக்கு. பௌர்ணமி யோகம், அதுபோக வந்து சந்திரமங்கல யோகம். ராசிக்கு வந்து பன்னெண்டு பதினொன்று பத்து சந்திராதி யோகத்தில் இருக்கும். ஸோ பத்து பதினொன்று பன்னெண்டு கர்ம தர்மஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், குரு பார்வை இருக்கனால நியூட்ரலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பத்து பதினொன்று வலுக்கும், தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமாக இருக்கும். ஸோ அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இந்த காலகட்டத்தில் ஒரு அரிதான தகவலை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். எது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. தனிப்பட்ட முறையில் டிஸ்கஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. சரியா? ஜாதகம் பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து சந்திரன் உங்கள் ராசியில் வலிமையாக இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லா வாரி வழங்குவார். சரியா நேர்களே? சந்திரனோட எண்ணு வந்து ரெண்டு. அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, பழைய இருபது ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா புதிய நோட்டு கூட வச்சுக்கலாம். பழைய நோட்டு வந்து சிவப்பு கலரில் இருக்கும். சரியா? அது வந்து செவ்வாயோட ஆதிக்கம். செவ்வாய் வந்து மீன ராசிக்கு ரொம்ப வேண்டியவர், ராஜயோகாதிபதி, ரெண்டு ஒம்பது கூடியவர், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. அவர் வந்து உங்களுக்கு தனத்தை கொடுப்பார், குடும்பத்தில் வந்து பொருளாதாரத்தை கொடுப்பார். அது நிறைய பேர் வந்து கையில் காசு பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் குடும்பம் இருக்காது. நிறைய பணக்காரங்க அப்படி இருக்கிறாங்க நாட்டில். நிறைய பண பணக்காரனாக இருப்பாங்க, குடும்பம் இருக்காது. குடும்பத்தை விட்டு எங்கேயோ தூரமாக இருப்பாங்க, குடும்பத்துக்கே போக மாட்டாங்க. ஆனால் குடும்பத்தையும் பணத்தையும் கொடுக்குறவர் மீனராசிக்கு செவ்வாய் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் வந்து சிவப்பு நிறத்துக்குரியவர். பழைய ரூபா நோட்டு சிவப்பு நோட்டாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அந்த நோட்டினுடைய புழக்கம் குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து புதுசாக வந்த நோட்டு வந்து மஞ்சள் பச்சையில் இருக்கும். புது நோட்டு இருபது ரூபா நோட்டு, இதுவும் நல்ல நோட்டு தான். இது வந்து மஞ்சள் பச்சை வந்து புதன் குரு, மஞ்சள் வந்து குரு, புதன் பச்சை. உங்கள் ராசிக்கு வந்து நாலு ஏழு ஒன்று பத்து அருமையான அமைப்பு. சுகஸ்தானாபதி, கலஸ்தரஸ்தானாபதி, அதுபோக கர்மஸ்தானாபதி ராசியாதிபதி நல்லா இருக்கும். ஒன்று நாலு ஏழு பத்து. அதுபோக இருபது ரூபா நோட்டோட ஆதிக்க எண் ரெண்டு சந்திரன். அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ஒன்று நாலு அஞ்சு ஏழு பத்து அருமையான அமைப்பு. நாலு கேந்திரமும் வந்துடும், ஒரு கோணமும் வரும். ஸோ கேந்திராதிபத்திய யோகமும் இருக்கும், கோண யோகம் கோண யோகமும் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பதிவில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ வர்ற நோட்டே வச்சுக்கோங்க, புது நோட்டு, இப்போ இருக்கிற புழக்கத்தில் இருக்க இருபது ரூபா நோட்டில் வந்து நான் சொல்கிற எண்ணு வர்ற மாதிரி பாருங்கள் நீங்கள். அதாவது அதில் எண்கள் இருக்கும், அதில் வந்து எழுநூற்றி எண்பத்தாறு வர்ற மாதிரி பார்க்கணும். Seven eight six seven eight சிக்ஸுங்கிறது வந்து ஒரு முக்கியமான புனித நம்பர். எல்லா மதத்திலையும் அது புனிதமாக எடுத்துக்கிடுவாங்க. இறைவன் வந்து மிகப்பெரியவன் எழுநூற்றி எண்பத்தாறு அப்படிம்பாங்க. இஸ்லாம் மதத்தில் அதுக்கு ஒரு மதிப்பு மதிப்பு இருக்குது, எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதோட கூட்டுத்தொகை மூணாம் நம்பர் வரும். மூணாம் நம்பர் வந்து குருவின் ஆதிக்கம். குருனாலே வந்து என்ன, தனகாரகன் தான். ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்குறவர், பணத்தை கொடுக்குறவர். ஸோ அந்த எழுநூற்றி எண்பத்தாறோட கூட்டுத்தொகை மூணாம் நம்பர் வர்றதுனால இப்போ வருகிற புது ரூபா புது நூ இருபது ரூபா நோட்டில் வந்து எழுநூற்றி எண்பத்தாறுன்னு வரணும். மொதல் மூணு நம்பராக இருக்கலாம், இல்லைன்னா கடைசி மூணு நம்பராக இருக்கலாம், இல்லைன்னா மையத்தில் வரலாம். மொத்தம் அதில் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து நமக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை நம்பர் வரும்னா ஆறு நம்பர் இருக்கும். அதில் மொதல் மூணு நம்பர் அல்லது கடைசி மூணு நம்பர் செவன் எயிட் சிக்ஸ்னு வந்துச்சுன்னா நீங்கள் யோகாசாலி. அந்த நோட்டை என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அந்த நோட்டை வந்து திங்கக்கிழமை கிடைக்கிற மாதிரி வாங்கணும். திங்கக்கிழமை வந்து சந்திரனோட ஆதிக்கம் உள்ள நாள், சரியா? அதனால் திங்கக்கிழமை நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பலசர கடைக்கு போகிறீங்க, ஜாமான் வாங்க போகிறீங்க, ஒரு நூறுரூவா கொடுத்து மாற்றுறீங்கன்னா இருபது ரூபா நோட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைக்காரர் கொடுத்தாரு வச்சுக்கோங்களேன், அந்த நோட்டை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. அந்த நோட்டை யார்கிட்டையும் கொடுக்க வேண்டாம். அந்த வீ அந்த நோட்டை வீட்டிலே வச்சுக்கணும் நீங்கள், சரியா? அதாவது கடையிலேருந்து கிடைக்கிற நோட்டு, பிறர் மூலியமாக கிடைக்கிற நோட்டு, அது திங்கக்கிழமை கிடைக்கணும், சரியா? திங்கக்கிழமை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இருபது ரூபா நோட்டு கிடச்சிச்சின்னா அதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் சொன்ன நம்பர் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, இறைவனோட அருளால் அதிர்ஷ்டத்தின் பேரில் கிடச்சிச்சின்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் கோடீஸ்வரன். உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும் அந்த நம்பரு. எப்படி சார் கொடுக்கும் அப்படின்னா அதுக்கு சில பரிகாரம் செய்யணும். அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், பொறுமையாக கேளுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த நோட்டு கிடச்சிருச்சு, சரியா? அந்த seven eight six number note கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா உங்களுக்கு ஏழு ரூபாய் நோட்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு இருபது ரூபா நோட்டு தான், சரியா நேர்களே? அந்த இருபது ரூபா நோட்டை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமை கிடைக்கிற நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து அந்த நோட்டை வந்து ஒரு பித்தளை தாம்பளத்தில் வைங்க. பித்தளை தாம்பளத்தில் வைங்க. பித்தளை தாம்பளம் வந்து ரொம்ப பூஜை புனஸ்காரத்துக்கு உண்டானது. பித்தளை தாம்பளத்தில் வந்து குங்குமம் சந்தனம் மந்தெல்லாம் தடவிக்கலாம். அந்த ஓரம் விளிம்பில் தடவிக்கிட்டு வெத்தலை வெத்தலை மேலே இருபது ரூபா நோட்டை வைங்க, சரியா? வெத்தலை வந்து எத்தனை வெத்தலை, ரெண்டு வெத்தலை இருந்தாலும் போதும். ரெண்டு வெத்தலையை வச்சுட்டு அதுக்கு மேலே இருபது ரூபா நோட்டை வைங்க. அந்த இருபது ரூபா நோட்டில் என்ன பண்ணணும்னா ஒரு வசம்பு, வசம்புன்னு என்னென்னா பேர் சொல்லாதது, குழந்தைகளுக்கெல்லாம் கையில் கட்டுவாங்க அந்த வசம்பு, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போல் ஒரு சின்ன துண்டு, அடுத்து கிராம்பு, இந்த மூணையும் வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். வீட்டில் வந்து சாமி கும்பிடுங்க. திங்கக்கிழமையில காலையில் திங்க உரையில் பண்ணுங்கள். காலையில் ஆறு டு ஏழு பண்ணுங்கள், சரியாக பண்ணலாம். இது சின்ன வேலை தான், சரியா? காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் வந்து நீங்கள் வந்து அம்மன் படம் இருக்கணும், அம்மன் படம் இருக்கணும், சக்தி படம் இருக்கணும். அதுபோக வந்து கிண்டி இருக்குது பார்த்தீங்களா, கிண்டி நம்ம தண்ணி ஊற்றி கும்பிடுவோம்ல, பஞ்சாட்சரத்தில் கெண்டி சொல்லுவோம். அந்த பாத்திரம் பித்தளை பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரமாக இருக்கணும். அதில் வந்து வேப்பிலை போடணும். சரியா? வேப்பிலை கருவேப்பிலையில் போடணும் மீனராசினியர்கள் கண்டிப்பாக. வேப்பிலை வந்து சந்திரனோட ஆதிக்கம், அம்மனோட சக்தி வாய்ந்தது. கருவேப்பிலை வந்து அங்கார பகவான் செவ்வா. ஸோ சந்திரமங்கல யோகம் அதில் இருக்கும். தண்ணி வந்து ஏற்கனவே சந்திரனுடைய ஆதிக்கமாக பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த தண்ணி சுத்தமான தண்ணியில் ரெண்டு வேப்பிலை, ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் விபூதி, கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், பன்னீர். சரியா? அந்த பன்னீரை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு பூஜை ஆரம்பிங்க. நெய்வேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பால், நாட்டு சக்கரை. பால் வந்து சந்திரன், நாட்டு சக்கரை வந்து சுக்கிரன். அதை அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பூஜை பண்ணாலும் சரி, வீட்டில் பரிகார பூஜைகள், வேண்டுதல் எது பண்ணாலுமே பால் நாட்டு சக்கரை வச்சு பண்ணலாம். எந்த தெய்வத்துக்கும் பண்ணலாம். சரியா நேர்களே? அதில் கணக்கே கிடையாது. பாலுக்கும் சர்க்கரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. என்ன சொல்லுவாங்க அதுக்கு, எந்த வரைமுறையும் கிடையாது. எந்த பூஜை புரஸ்காரத்துக்கும் நாட்டு சர்க்கரையும் ஜீனி வைக்க வேண்டாம், நாட்டு சர்க்கரையும் பாலும் வைக்கலாம். இல்லைன்னா வெல்லம் வைக்கலாம். வெல்லம் வந்து மிகச்சிறப்புங்க. நாட்டு சர்க்கரையை காட்டிலும் வெல்லம் வச்சு பால் வச்சு சாமி கும்பிட்றது வந்து இறைவனுக்கு அப்படியே பிடிக்கும், வேண்டுதல் அப்படியே நிற்கும். சரி, இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ரூபா நோட்டை வந்து வெத்தலைக்கு மேலே வச்சுட்டு நான் சொன்ன பொருட்களை வைங்க. வச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணுங்கள். ப்ரே பண்ணும்போது விநாயகர் படம் இருக்கணும். விநாயகர் படம் மீனராசிக்கு யோக கணபதி, லக்ஷ்மி படம், என்ன லக்ஷ்மி, தைரிய லக்ஷ்மி. இந்த ரெண்டு ஃபோட்டோ வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. நிறைய நேரம் என்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேட்டிங்கன்னா இமேஜ் அனுப்பிவிடுவேன். இந்த ஃபோட்டோ இருக்கணும். அதுபோக அம்மன் படம். அம்மன் படம்னா என்ன அம்மன்? காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், தேவி கருமாரி அம்மன், அம்மன் வடிவமுள்ள ஒரு படம். தனி அம்மனாக இருக்கணும். சரியா? தனி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன், தனி படம், இதெல்லாம் கிடைக்கும். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன், அம்மன். சரியா? சாத்வீகமான அம்மனாக இருக்கணும். ஆக்ரோஷமான தெய்வமாக இருக்கக்கூடாது. சாத்வீகமான அம்மன். சரியா நேர்களே? சாந்த சுரபியான அம்மன் படத்தை வச்சுக்கணும். விநாயகர் படத்தை நடுவில் வச்சுக்கணும். இடது பக்கம் லக்ஷ்மி, வலது பக்கம் அம்மன் படம் வச்சுட்டு ப்ரே பண்ணுங்கள். நல்லா சாமி கும்பிடுங்க. சுலோகத்தை சொல்லுங்கள். சரியா? சந்திர பகவானுடைய சுகத்தை சுலோ சுலோகத்தை சொல்லுங்கள். ஓம் சந்திர பகவானை போற்றி, ரோஹிணி நட்சத்திரக்குரியவனை போற்றி, அஸ்த நட்சத்திரக்குரியவனை போற்றி, திருவோண நட்சத்திரக்குரியவனை போற்றி, கடகராசியில் ஆட்சி செய்வரை போற்றி, ரிஷபராசியில் உச்சமடையவரை போற்றி, மனோகாரகனை போற்றி, மாதுர்காரகனை போற்றி, சூரிய மித்திரனை போற்றி, சோமனை போற்றி, அம்புலியே போற்றி, இந்துவே போற்றி, மனோகாரகனை போற்றி, மாதுர்காரகனை போற்றி, அதிர்ஷ்டகாரகனை போற்றி அப்படின்னு சந்திரபகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். சார் எனக்கு அவ்வளோ தூரம் தெரியல சார் அப்படின்னா ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து அம்பாளை வழி அம்மன் வழிபாடை சொல்லுங்கள். அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிபராசக்தியே நமக, தேவி கருமாரிமனை போற்றி, சந்தன மாரியை போற்றி, முத்து மாரியை போற்றி, இருக்கன்குடி மாரியை போற்றி, வாழவந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்தம்மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய நாய் கண்ணத்தால் அன்னையை போற்றி, உஜ்ஜினி மகா அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் உள்ள அம்மன் பேரையும் சொல்லுங்கள். அடுத்து லக்ஷ்மி. லக்ஷ்மிக்கு வந்து லக்ஷ்மி ம மந்திரம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். சரி, அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். லக்ஷ்மி தான் ரொம்ப முக்கியம்.
நமஸ்தே கமலவாசினி தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பதுமே சதா. இது சமஸ்கிருதத்தில் இருக்கும். இந்த மந்திரம் வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த மந்திரத்தை வந்து மீனராசி நேயர்கள் அருமருந்தாக சொன்னீங்கன்னா சுக்கிரனுடைய கெடுதலே இருக்காது. ஏன்னா சுக்கிரன் வந்து மீனராசி கெடுதல் பண்ணுவார், மூணு எட்டு கூடியவன். அதுபோய் இப்போதைக்கு வேறு சுக்கிர திசை நடக்கும். அவங்களாம் டெய்லி சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா இருபது வருஷம் அப்படியே நல்லாயிருக்கும். அந்த இருபது வருஷத்துக்குமே இந்த இருபது ரூபா நோட்டு கூடயே வரும். சரியா? அந்த இருபது ரூபா நோட்டை நீங்கள் பூஜை பண்ணி நான் செய்கிற மாதிரி வச்சிங்கன்னா ரெண்டு கோடி ரூபாயை கொண்டு வரும். இருபது ரூபா நோட்டுக்குள்ளே ரெண்டு கோடி ரூபா ஒளிஞ்சிருக்கு. சரியா? உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த சக்தி இழுக்கும். அதுபோக மந்திரத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தெல்லாம் சொல்லி சாமியை கும்பிடுங்க. இருபது ரூபா நோட்டை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி விரித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து அந்த வசம்பு பேர் சொல்லாததுன்னு சொல்லுவோம். வசம்புன்னு சொல்லக்கூடாது, பேர் சொல்லாதது. பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு இருக்கும். அப்படி பொட்டணம் மாதிரி கட்டிருங்க அதை. சரியா? ரூபாயை அப்படியே மடித்து பொட்டணமாக கட்டிடுங்க. கட்டலாம், அப்படியே சுருட்டிடலாம். சரியா? ரூபாயை சுட்டு அப்படியே வந்து என்ன கட்டுறீங்க, பச்சை நூல் அல்லது மஞ்சள் நூலால் கட்டுறீங்க. மஞ்சள் நூலுங்கிறது பெஸ்ட்டு. சரியா? மஞ்சள் நூல் அல்லது பச்சை நூல். அதில் மஞ்சள் நூலை வச்சு கட்டிட்டு அப்படியே பொட்டணம் மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணணும்னா உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வீட்டில் பீரோவில் வச்சுக்கலாம். பூஜை அறையில் வைக்கிறத காட்டிலும் பீரோ, பர்ஸு, தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணுற இடம், அது பணம் புழங்குற இடத்துல வைக்கலாம், லாக்கரில் வைக்கலாம், பணம் புழங்குற பெட்டியில் வைக்கலாம். சரியா? கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். ஸோ எங்கெல்லாம் பணம் இருக்குமோ அந்த இடத்துல அதை பத்திரமா வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அதை தொடவே வேண்டாம் நீங்கள், அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தினமும் பூஜை பண்ணுறீங்கன்னா பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல மட்டும் பற்றி காட்டுங்க. ஏன்னா நிறைய பேர் சூடம் டெய்லி காட்ட மாட்டாங்க, ஆனால் பற்றி காட்டுவாங்க. பத்தியை பொருத்தி, அகர்பத்தியை பொருத்தி வீட்டில் எல்லா சாமிக்கும் காட்டிட்டு உங்களுக்கு வேண்டிய இடமெல்லாம் வழக்கமாக எப்படி கும்பிடுவீங்களோ அது மாதிரி கும்பிட்டுட்டு அந்த இடத்துலையும் கொஞ்சம் பத்தியை காட்டிட்டிங்கன்னா அந்த இருபது ரூபா நோட்டு வந்து பணத்தை அப்படியே இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். ஒன்று நீங்கள் நல்லபடியாக உழைப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஏதோ பணம் வந்து உங்களுக்கு வருவதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கும், அதை நோக்கி நீங்கள் போவீங்க. உங்கள் மனமும் செயலும் நல்லபடியாக இருக்கும். சரியா? கமிட்மெண்ட் நல்லாயிருக்கும், நல்லா அலோகேஷன் ஆவீங்க, ஆர்கனைசேஷன் ஆவீங்க, சிறப்பாக இருக்கும். நீங்கள் உத்தியோகம் பண்ணாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, ட்ரேடிங் பண்ணாலும் சரி, what ever maybe, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசோர்ஸஸை கொடுக்கும். ஃபினான்ஷியல் பொசிஷனில் உங்களுக்கு சவுண்டாக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை வந்து அந்த இருபது ரூபா நோட்டு கொடுக்கும். அதுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் வந்து மகாலட்சுமியோட அம்சம் உள்ள பொருட்கள், பேர் சொல்லாதது, கிராம்பு, பச்சை கற்பூரம். அந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து அருமையான யோகத்தை உங்களுக்கு கொண்டு வருவாங்க. மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த சந்திரனும் சுக்கிரனும் குரு கட்டி போட்டு வச்சுருப்பார். ஏன்னா குரு வந்து மஞ்சள், மஞ்சள் கயிறு. சந்திரனும் சுக்கிரனும் குரு கட்டுப்போட்டு வச்சுருக்கிறதுனால மிகச்சிறப்பாக இருக்கும் நேயர்களே. இருபது ரூபா நோட்டு உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாயை கொண்டு வரும். குறைஞ்சது ரெண்டு கோடி ரூபா வரும். என்ன சார் பெருசாக சொல்கிறியா சார், ரெண்டு கோடி எங்கே சார் போகும், நான் சாதாரண ஆள் சார் அப்படின்னீங்கன்னா நம்பிக்கை தான். சரியா? நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது என்றைக்கு சார் செய்யணும் அப்படின்னா திங்கக்கிழமை தான் செய்யணும். திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செய்யுங்க. ஆறு டு ஏழு டைம் இல்லை சார் அப்படின்னீங்கன்னா இரவு எட்டு டு ஒம்பது செய்யலாம். சரியா? இரவு எட்டு டு ஒம்பது செய்யலாம். ஆனால் நான் சொன்ன முறைப்படி செய்யணும். அந்த பூஜை புனஸ்காரத்தை முறைப்படி செய்யணும். எந்த ஒரு காரியமும் சின்ன சின்ன காரியமாக தான் இருக்கும். கேட்குறதுக்கும் செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சரியா? ஆனால் அந்த செய்முறை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம சிரத்தையை காட்டணும். செய்முறை இறை வழிபாடுலேயே முக்கியமானது என்னென்னா சிரத்தை எடுத்து சாமி கும்பிட்றது, பக்தியை கொண்டாடணும். சரியா நேயர்களே? அதை நீங்கள் வீட்டில் வச்சு செய்யுங்க. கோயில் குளத்துக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டில் வச்சு செய்யுங்க. நான் சொன்ன அமைப்பின்படி, நான் சொன்ன ஃபோட்டோ, நான் சொன்ன அந்த பூஜை முறை, அந்த நெய்வேத்தியம், அந்த பித்தளை தாம்பலம், அதுக்கு மேலே வெத்தலை வச்சு செஞ்சீங்கன்னா மீனராசிக்கு அடுத்த வருகிற நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வர்ற திங்கக்கிழமை பண்ணுங்க. இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நாளை மறுநாள் திங்கக்கிழமை நல்ல நாள் தான். திங்கக்கிழமை பண்ணினீங்கன்னா பிப்ரவரி ஒன்றுக்குள்ளே உங்களுக்கு பணம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சரியா நேர்களே? இந்த நாளில் இதை செய்யுங்க. வர திங்கக்கிழமை என்ன நாள் சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, திங்கக்கிழமை வந்து மண்டே. மண்டே வந்து அன்றைக்கி நட்சத்திரம், அன்றைக்கி நட்சத்திரம் வந்து அசுபதி நட்சத்திரம் தான். அசுபதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து காலையில் பத்து ஐம்பது வரைக்கும் அசுபதி நட்சத்திரம், அதுக்கடுத்து பரணி நட்சத்திரம். அருமை. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சரியா? குருவுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சூப்பர். தனஸ்தானத்தில் இருக்கிறாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதுதாங்க ஜோதிடம். நம்ம ஒன்று நினச்சி போனோம்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். சரியா? இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பன்னெண்டாம் தேதி திங்கக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து இந்த காரியத்தை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிரும், முத நாளே கிடச்சிரும். ஒன்றும் கிடையாது. ஒரு பித்தளை தாம்பலம், ரெண்டு வெத்தலை, ஒரு இருபது ரூபா நோட்டு. வீட்டில் இருக்கிற ரூபா நோட்டையும் நீங்கள் செய்யலாம். கடையில் போய் தான் கிடைக்கணும்னு கிடையாது. வீட்டில் இருக்கிற ரூபா நோட்டையும் செய்யலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா நீங்கள் கடையில் போய் மாற்றுங்க. ஒரு நூறுரூவா கொடுத்து பொருள் வாங்குங்க. கடைக்காரங்கிட்ட கேளுங்க, எனக்கு இருபது ரூபாய் நோட்டை கொடுப்பாம்பாங்க. அடுத்தவங்க கையிலேருந்து வாங்குறது ரொம்ப நல்லது. சரியா? கடைக்காரன் கையிலேருந்து கொடுத்தாருன்னா அவன் ஏற்கனவே வியாபாரம் பண்ணிட்டு இருப்பார், பணப்புழக்கத்தில் இருப்பார், அவர் கல்லாப்பட்டிலேருந்து எடுத்து கொடுப்பார். ஸோ அந்த இருபது ரூபா நோட்டு வந்து உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். அந்த நோட்டில் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த அந்த கடையிலேருந்து கிடைக்கிற இருபது ரூபா நோட்டில் நான் சொன்ன நம்பர், அந்த செவன் எயிட் சிக்ஸு, அந்த எழுநூற்றி எண்பத்தாறு நம்பர் அதை சேர்ந்து வந்துச்சுன்னா நீங்கள் பெரிய கொடுத்து கொடு கொடுப்பாளர். சரியா? ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க. அந்த நம்பர் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டசாலியாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் இறைவன் சித்தம், நம்மக்கிட்ட இல்லை. யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அது இறைவனுக்கு தெரியும். யாருக்கு என்ன எப்படி கொடுக்கணும் இறைவனுக்கு தெரியும். இருந்தாலும் இது இந்த தாந்திரிய பந்திய இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். இதெல்லாம் ஒரு தாந்திரிய பரிகாரங்கள். இப்படி நிறைய இருக்குது. நான் வந்து உங்களால் சாத்தியப்பட்டதான் சொல்லுவேன். நிறைய இருக்குது. சரியா நேர்களே? செய்வோம், ஏதோ ஒன்று செய்வோம், நல்லது ஒன்று நடக்கும். சரியா நேர்களே? ஸோ இந்த இருபது ரூபா நோட்டு வந்து கண்டிப்பாக உங்களை நல்ல ஒரு பணப்புழக்கத்துக்கு உங்களை தயார்படுத்தும். பணம் பன்மடங்கு பெருக்கும். நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் லட்சமாகும், லட்சம் கோடிகளாகும். சரியா? செஞ்சு பாருங்கள், சிறப்படைங்க. செஞ்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. அந்த மற்ற சாமி கும்பிட நேரம்லாம் அதுக்கு வந்து ஆராதனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரியா? அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிடாதீங்க. அதை முடிச்சு போட்டு அப்படியே வச்சுருங்க. அது இருக்கிற பணத்தெல்லாம் இழுத்துட்டு வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் அப்படியே கண்டிப்பாக வரும். ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களை சுற்றி நடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்படி நிறைய தாந்திரிக பரிகாரம்லாம் நிறையா இருக்குது. ரூபா நோட்லேயும் செய்யலாம், காயின்ஸிலும் செய்யலாம். அதுபோக வந்து உங்களுக்கு இன்னொரு காரியமும் இருக்குது, அதையும் நீங்கள் செய்யலாம். சரியா? அது என்ன சார் அப்படின்னா, கஜலட்சுமி விளக்கு இருக்குல்ல, அந்த கஜலட்சுமி விளக்குலையும் செய்யலாம். கஜலட்சுமி விளக்கை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றணும். என்னைக்கு சார் ஏற்றணும் அப்படின்னா திங்கக்கிழமை ஏற்றலாம். இந்த பூஜை நடக்கும்போதே நீங்கள் அதையும் செய்யலாம். கஜலட்சுமி விளக்கில் வந்து கஜலட்சுமி விளக்கு ப்ளஸ் ஒரு துணை விளக்கு, ரெண்டு விளக்கு வச்சுக்கலாம். கஜலட்சுமி விளக்கில் வந்து கஜலட்சுமி அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு ரெண்டும் சொல்லிக்கலாம். அதில் வந்து விளக்கு எண்ணெய் ஊற்றுங்க. தீப எண்ணெய்ன்னு இருக்குது. இப்போ விளக்கெண்ணெய் யாரும் ஊற்றுறது கிடையாது, அது வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் தீப எண்ணெயை ஊற்றுங்க. இலுப்பும் பூ எண்ணெயை ஊற்றலாம், ரொம்ப சிறப்பு. தீப எண்ணெயும் ஊற்றலாம். கடையில் கிடைக்க தீபம் எண்ணெய்னு கிடைக்குது, அதை ஊற்றலாம். அதில் என்ன பண்ணுங்கன்னா, தீபத்தை எண்ணெயில் ஊற்றிட்டு திரியை போட்டுருங்க. கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு போட்டுருங்க உள்ளுக்க. போட்டுட்டு அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, அஞ்சு ரூபா காயின்ஸ், சரியா? அதாவது பதினோரு ரூபா வர மாதிரி வைக்கணும். பதினோரு ரூபான்னா என்ன? ரெண்டு அஞ்சு ரூபா காயின்ஸ், ஒரு ஒரு ரூபா காயின்ஸ். சரியா? ரெண்டு அஞ்சு ரூபா காயின்ஸ் இல்லைன்னா ஒரு ரூபா காயின்ஸ், பதினோரு ரூபா வர மாதிரி வைக்கணும். பதினொன்றுனா ஒன்று ஒன்று ரெண்டு சந்திரனுடைய ஆதிக்கம். ஸோ ரெண்டு அஞ்சு ரூபா காயின்ஸ், ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அது வந்து ரெண்டு அஞ்சு ரூபா காயின்ஸ் பித்தளையில் இருக்கும். சரியா? ஒரு ரூபா காயின்ஸ் வந்து இரும்பில் இருக்கும். இரும்பு வந்து சனி பகவானோட ஆதிக்கம் வரும். ஸோ மீனராசிக்கு வந்து சனி பகவான் வந்து வரியாதிபதியாக தான் வருவார். ஸோ ராசிக்கு வந்து சுப சுப தொடர்புனா சுக்கிரன் தான். சுக்கிரனும் வந்து நல்ல கிரகம் தான் இருந்தாலும் அவர் வந்து எட்டு கூடையவன் வருவார். அப்போ மூணாம் நம்பர் வைக்கலாம். மூணாம் நம்பர்னால் எப்படி வைக்கலாம்? நீங்கள் சில்லறை வந்து தான் ஆகும். ஸோ அஞ்சுனா பிரச்சனை இல்லை, ஐ மூணு பதினஞ்சு ஆறு தான் வரும். ஆ வெரி குட், நாலு வைங்க, அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் ஜோதிடம். நாலு அஞ்சு ரூபா காயின்ஸ் வைங்க, இருபது ரூபா வந்துடும். நாலு அஞ்சு ரூபா காயின்ஸை வச்சுருங்க, இருபது ரூபா வந்துடும். இருபதுங்கிறது ரெண்டாம் நம்பர் தான். ஸோ நாலு அஞ்சு ரூபா காயின்ஸ் என்ன பண்ணீங்கன்னா, பன்னீரால் தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அந்த காமாட்சி விளக்கு கீழே வச்சுருங்க. சரியா? காமாட்சி விளக்கு கீழே. காமாட்சி விளக்கு எப்போயுமே தரையில் வைக்கக்கூடாது. செல்ஃப்லேயோ தரையிலையோ பேப்பர் மேலேயோ அட்டை மேலேயோ வைக்கக்கூடாது. அதை வந்து பித்தளை தட்டில் தான் வைக்கணும். சரியா? பித்தளை தட்டில் காமாட்சி விளக்கு வச்சுருங்க. அந்த பித்தளை தட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி பித்தளை தட்டில் நடுவில் அந்த அஞ்சு ரூபா காயின்ஸ் நாலு காயின்ஸை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி அதுக்கு மேலே சந்தன குங்குமம் வச்சு ஒரு சின்ன பச்சை கற்பூர துண்டை வச்சுருங்க. அதுக்கு மேலே குத்து விளக்கு கவித்துருங்க, குத்து விளக்கு வச்சுருங்க. சரியா? குத்து விளக்கு கீழே அந்த காயின்ஸ் இருக்கும். அந்த காயின்ஸும் அதுக்கு மேலே சந்த சந்தன குங்குமம் பச்சை கற்பூரம் இருக்கும். இது வந்து அப்படியே இருக்கும். சரியா? எங்கே இருந்தாலும் பணத்தை அப்படியே இருக்கும். உங்கள் பூஜை அறையை நோக்கி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே நிரந்தரமாக வச்சுருங்க, இருக்கட்டும். விளக்கை நீங்கள் கழுவுற அன்னைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த காயின்ஸையும் எடுத்து தொடச்சிட்டு மறுபடியும் சந்தன குங்குமம் வச்சு பச்சை கற்பூரத்தை வச்சுருங்க. பச்சை கற்பூரம் ஒரு ரெண்டு மூணு நாளில் கொஞ்சம் நேரத்தில் எவாப்ரேஷன் ஆகிரும், காற்றுல கரைஞ்சிரும். ஆனால் ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அந்த பச்சை கற்பூரம் வந்து சுக்கிரனோட அணுக்கிறோம், அப்படியே பணத்தை இழுக்கும். சரியா? பித்தளை காயின்ஸ் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இருபது ரூபா காயின்ஸ், நாலு காயின்ஸ், நாலஞ்சு இருபது, ரெண்டாம் நம்பர், அங்கேயும் சந்திரன் வந்துடுவார். ஸோ இதை வந்து கூடுதலாக பூஜையில் செஞ்சீங்கன்னா இன்னும் சக்தி கூடும். சரியா? நிரந்தரமாக உங்களுக்கு பணம் புழக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த இருபது ரூபா வந்து ரெண்டு கோடி ரூபாய்க்கு உங்களை வழிவகுக்கும். வரும், ரெண்டு கோடி வருதோ இல்லையோ, ரெண்டு லட்சம் வந்தால் போதுமே. சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து வழிபாடு மூலியமாக தான் வருது. எல்லாருக்குமே வந்து வழிபாடு ரொம்ப முக்கியம். பக்தி, இறை பக்தி, இறை சிந்தனை, அதோடு நம்மளோட உழைப்பு, நீங்கள் இறை சிந்தனை நம்மக்கிட்ட வந்தாலே உழைப்பு வந்துடும். தெய்வம் நம்ம பக்கத்தில், தெய்வத்தோட தெய்வ தெய்வம் நம்ம பக்கத்தில் வந்தாலும் சரி, தெய்வத்தோட அனுக்கிரகம் நம்ம கிடைச்சாலும் சரி, நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம தொழிலில் வந்து நம்ம காரியத்தில் ஈடுபாட ஆரம்பிச்சிருவோம். ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அடுத்தடுத்து நல்ல காரியம் பண்ணுவோம், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். செஞ்சு பாருங்கள் நேயர்களே, வெற்றி அடைங்க. சரியா? பார்த்தீங்களா, இப்போ ஒரு பரிகாரம் சொல்ல வந்தேன், இன்னொரு பரிகாரம் சொல்லிட்டேன். இதெல்லாம் தாந்திரிக பரிகாரங்கள், வீட்டிலேயே செய்கிறது. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது, அடுத்தடுத்து சொல்கிறேன். எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? உங்களுக்கு தசாபுத்தியில் எந்த பிரச்சனை சார், எனக்கு வந்து சூரிய திசை நடக்குது, சுக்கிர திசை நடக்குது, கேது திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிற என்ன பரிகாரம் பண்ணலாம், என்ன வழிபாடு பண்ணலாம், இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க கமெண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க, அதில் அதுக்கு என்ன செய்யணும்னு அதையும் சொல்லுவோம். சரியா? வாழ்த்துக்கள் நேயர்களே. மீனராசிக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல நல்ல காரியங்கள் நடக்குது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிரகணம் நடக்குது. கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன். பிப்ரவரி பதினேழாம் தேதி தான் கிரகணம். ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் ராசி பன்னெண்டாம் இடத்துல நடக்குது. ராகு ஒரு சுபத்துவம் ஆவார். சரியா? அதுக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். அந்த வீடியோ அடுத்த வீடியோவை நான் போடுறேன். அதுக்கு சில ஏற்பாடுகள் இருக்குது. அன்றைக்கி என்ன செய்யணும், எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிற முதல் சூரிய கிரகணம் வருகிற பிப்ரவரி பதினேழாம் தேதி நடக்குது. பதினேழு பதினெட்டு நடக்குது. ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். என்ன நட்சத்திரம்? மூணு நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, மூணு நட்சத்திர நேயர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே, நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.